இந்த எபிசோடில் தோப்பு கரணை பற்றி தான் சொல்லலான்னு இருக்கிறேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த தோப்பு கரணம் வந்து போட சொன்னதுக்கு காரணமே உங்கள் உடம்புல இருக்கிற அனைத்து வியாதியும் வந்து குணமாக்குறது தான் தோப்பு கரணம் போட சொன்னாங்க. இப்போ யாருமே அந்த தோப்பு கரணம் போடுறதில்ல. நீங்கள் எல்லாருமே இன்றையிலிருந்து இந்த எபிசோடை பார்த்ததுலேருந்து தயவு செய்து ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டில் முடிந்த அளவிற்கு, ஏன்னா 108 டைம் தோப்பு கரணம் பண்ணோம், ஆனால் முடியாது. நீங்கள் உக்காந்து ஏந்துக்காந்தாவே போதும். இது எப்படி பண்ணணும்னு பாருங்கள். நீங்கள் தோப்புக்கரனுடைய மொத விதியே இந்த இருக்குங்க இல்லையா காது, நீங்கள் இந்த காதை ஈர்த்துறீங்க அப்படின்னா இங்கே வேலை செய்யும், இந்த காதை ஈர்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இருக்கிற வேலை செய்யும். அதுக்காக தான் தோப்புக்கரணம் போட சொன்ன காரணம்னா அந்தந்த கிட்னி பாருங்க, இந்த சைடில் எல்லாமே கிட்னி இருக்குது. இந்த கிட்னி எல்லாத்துடையும் ஃபங்க்ஷன் நல்லா ஆகணும் அப்படின்னா நீங்கள் காதை பிடிங்க, நல்லா இழுக்கணும். இழுத்துட்டு மெதுவாக உட்காருங்க. 1 2 3. அருமை. உட்காரும்போது இந்த பாதை எல்லாமே கீழே நல்லாவே படியணும். நம்மால் என்ன பண்ணுவாங்க, பாதத்தை படியாமல் தூக்கி உட்காருவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, பொறுமையாக உட்காருங்க. 108 டைம் தோப்பு கரணம் போட்டால் போதும். முடியல இப்போ தான் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா 30 போடுங்க, 40 போடுங்க, 50 போடுங்க. ஆனால் ஒவ்வொருவரும் குழந்தையிலிருந்து பெரியவங்க வரையும், ஏன்னா இன்றைக்கி என்னால் உட்கார முடியல, என்னால் மூட்டு வலி இருக்குது, எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து இதயத்தில் ஃபால்ட் இருக்குது, எந்த வியாதியாக இருக்கட்டுங்க, நீங்கள் தோப்பு கரணம் போட்டு பாருங்கள். அந்த தோப்பு கரணம் அனைத்து வியாதியும் குணப்படுத்தும். அதனால தான் மொத மொத எந்த கோயிலுக்கு போனாலும் விநாயகரை பார்த்த உடனே அப்பா விநாயகா அப்படின்னு கும்பிட்டு தோப்பு கரணம் போகிறதுக்கு காரணமே அதுதான். ரொம்ப மகத்துவமான பொருளை மறைபொருளாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அவசியம் இந்த பயிற்சி செய்யுங்க. ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய கணக்கு. அதனால் இந்த எபிசோடை பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.